காலமே சுகமா இருக்கிறீங்களான்னு கேட்டு.
பெற்றோர்கள் தயார் நிலையில் இருந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
உங்கள் அனைவரையும் ஒன்று கூடி நிற்குமாறு உங்களை அன்போடு கேட்டு நிற்கின்றோம்.
கொண்டிருக்கின்ற எமது பங்கு தந்தை அருட்பணி. அதனைத் தொடர்ந்து அடுத்த மாலையினை ஏற்றுக்கொள்ளுமாறு இந்நிகழ்வின் பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அமலமரி தாய்கள் கற்கைகள் நெறி நிறுவனர் ஞானோதயத்தின் இயக்குனர் அருட்பணி அருள் ராசா அமலதாஸ் அடிகள் அவர்களை அன்போடு கேட்டு நிற்கின்றோம். அதனைத் தொடர்ந்து இந்நிகழ்வின் கௌரவ விருந்தினராக கலந்து சிறப்பிக்க வந்திருக்கின்ற மன்னார் மாவட்ட செயலக சிறுவர்கள் உரிமை மேம்பாட்டு உத்தியோகத்தர் திரு ஜே ஒஸ்மன் கிளாஸ் அவர்களை இம்மாலையினை ஏற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம். அவரை தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பிக்க இருக்கின்ற பேசாலை வெற்றிநாயகி ஆலய உதவி பங்கு தந்தை அருட்பணி ஏ சிம்சான் குரூஸ் அடிகளார் அவர்களை அன்போடு கேட்டு நிற்கின்றோம். அதனைத் தொடர்ந்து புனித யோசவாஸ் துறவற சபையின் கன்னியர் மட தலைவி அருட் சகோதரி சியாமலா அவர்களை மாலையினை ஏற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம். அதனைத் தொடர்ந்து பேசாலை மன் பத்திமா மத்திய மகா வித்தியாலய அதிபர் திரு எம் நெல்சன் அவர்களை மாலையினை ஏற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம். அதனைத் தொடர்ந்து பேசாலை சென்ட் மேரிஸ் வித்தியாலய அதிபர் திருமதி ஜே.எஸ். விவியன் பீரிஸ் அவர்களை மாலையினை ஏற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம். அதனைத் தொடர்ந்து பேசாலை புனித வெற்றிநாயகி ஆலய அருட்பணி பேரவையின் செயலாளர் திரு சி. மெக்லஸ் பர்னாண்டோ அவர்களை மாலையினை ஏற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம். மாலை அணிவிக்கும் நிகழ்வினை தொடர்ந்து அருட் சகோதரி அவர்களை ஏற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம். அதனைத் தொடர்ந்து பேசாலை முன்பள்ளிகளின் பழைய நிர்வாக உறுப்பினர்கள் அனைவரையும் மாலையினை ஏற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டு நிற்கின்றோம்.
மாலை அணிவித்தலை தொடர்ந்து வாத்திய இசை அணிவகுப்பிலே சென்ட் மேரிஸ் முன்பள்ளி சிறார்களை தொடர்ந்து அமலதாசன் முன்பள்ளி சிறார்கள் தொடர்ந்தும் வாத்திய அணிவகுப்பை வழிநடத்திச் செல்கின்றார்கள். அமலதாசன் முன்பள்ளி மாணவர்களை தொடர்ந்து விக்டரிஸ் முன்பள்ளி மாணவர்கள் தொடர்ச்சியாக வாத்திய இசை அணிவகுப்பினை முன்னெடுத்துச் செல்வார்கள்.
நிற்கின்றோம். அதனைத் தொடர்ந்து சென்ட் மேரிஸ் முன்பள்ளியினுடைய கொடியினை ஏற்ற ஆசிரியை திருமதி வெலிண்டன் விஜினி லொலிட்டா பரநாந்த் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். சில்வா அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். கொடியினை ஏற்றி வைத்த எமது பங்கு தந்தை அர்ப்பணிய சத்யராஜ் அடிகளாருக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு, என் முன்பள்ளியினுடைய கொடிகளை ஏற்றி வைத்த முன்பள்ளியினுடைய அனைத்து ஆசிரியர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை கூறி நிற்கின்றோம்.
கற்கைகள் நெறி நிறுவன ஞானோதயத்தின் இயக்குனர் அருட்பணி அருள் ராசா அமலதாசன் அடிகளாரை அன்போடு கேட்டு நிற்கின்றோம்.
சென்ட் மேரிஸ் முன்பள்ளி பாடசாலையின் மாணவர்களால் தற்போது எடுத்துச் செல்லப்படுகின்றது. ஒலிம்பிக் தீபமானது அதனைத் தொடர்ந்து விக்டரிஸ் முன்பள்ளி சிறாருடைய கையிலே ஒப்படைக்கப்படுகின்றது. அச்சுடரினை அவர்களை தொடர்ந்து அமலதாசன் முன்பள்ளி பாடசாலை சிறார்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். மூன்று முன்பள்ளியுடைய சிறார்களும் இணைந்து ஏற்றி வைக்கின்றார்கள். தொடர்ச்சியாக
முன்பள்ளியின் பாலாகிய நான் தனது 25ஆம் ஆண்டில் நடக்க இருக்கும் நிகழ்ச்சிகள் யாவற்றிலும் மன திறமையுடனும் இதய சுத்தியுடனும் பங்கு பெற்றுவதன் மூலம் என் முன்பள்ளியின் உயர்ச்சிக்கும் என் நாட்டின் வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருப்போம் என்று என் பரலோகத்தின் மீது சத்தியம் செய்கின்றோம். வருடாந்த விளையாட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் பேசாலை மூன்று முன் பள்ளிகளையும் பொறுப்பேற்று நல்ல முறையில் வழிநடத்தும் என் பாசமிகு பங்கு தந்தை அவர்களையும் பிரதான விருந்தினர் அவர்களையும்.
சிறப்பு விருந்தினர்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரியர்கள் மற்றும் என் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். உங்கள் அனைவரையும் எங்கள் விளையாட்டு விழாவுக்கு அன்புடன் வரவேற்று நிற்பதுடன் எங்கள் நிகழ்ச்சிகளை கண்டு களிப்பதுடன் எங்களை உற்சாகப்படுத்தி மகிழ்விக்குமாறு அன்புடன் கேட்டு நிற்கின்ற நன்றி. Good evening to all of you. We humbly welcome. Good evening to all of you. We warmly welcome our dear Reverend Fathers, sisters, chief guests, professors, teachers, parents, and our little children who have come to grace the annual sports day of our preschool. We kindly request you to enjoy the event and grace us with your cheerful presence and support. Thank you.
2025வது ஆண்டு விளையாட்டு விழாவிற்கு எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கின்ற ஞான உதயம் இயக்குனர் அருட்தந்தை அமலதாஸ் அடிகளாரே, இந்த நிகழ்வுக்கு எங்களுடைய அழைப்பினை ஏற்று கௌரவ விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற மதிப்புக்குரிய ஒஸ்மன் குலாஸ் அவர்களே, இந்த நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினர்களாக வருகை தந்திருக்கின்ற அருட்தந்தை சிம்சன் குரூஸ், அருட்சகோதரி ஷாமலாம், ஃபட்டிமா பாடசாலையினுடைய பதில் கடமை அதிபர் திருவாளர் நெல்சன், புனித மரியாள் ஆரம்ப பாடசாலையினுடைய அதிபர் திருமதி விவியன் பீரிஸ், எங்களுடைய பங்கு மேய்ப்பு பணி சபை செயலாளர் கௌரவ செயலாளர் மெக்லஸ் பெர்னாண்டோ, ஏனைய அருட்சகோதரிகள், சிறப்பு அழைப்பு விருந்தினர்கள், பாடசாலைகளுடைய ஆசிரியர்கள், பிள்ளைகள், பெற்றோர்கள், நலன் விரும்பிகள், இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளுகின்ற அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர இனிமையான வணக்கத்தை இயேசுவின் நாமத்திலே கூறிக்கொண்டு, இந்த விளையாட்டு விழாவிற்கு பேசாலை புனித வெற்றி அன்னை பங்கு சமூகம் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருகவென்று நானும் வரவேற்று கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுடைய கிருபையோடும் எங்களுடைய தாய் பாதுகாவலி புனித வெற்றி அன்னையினுடைய பரிந்துரையோடும் எங்களுடைய மழலைகளுடைய இந்த விளையாட்டு விழா இனிதே நடைபெற வேண்டும் என்று ஆசித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் இப்பிள்ளைகளையும் இந்நிகழ்வையும் இங்குள்ள எல்லாரையும் ஆசீர்வதிப்பதோடு எங்களை கண்ணின் மணி போல காத்து பராமரித்து பரிந்துரைக்கின்ற எங்களுடைய வெற்றி அன்னையினுடைய பரிந்துரை இம்மழலை செல்வங்களுக்கும் இப்பாடசாலைகளுக்கும் அவருடைய பெற்றோருக்கும் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ளுகின்ற எல்லாருக்கும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்று இந்நேரத்திலே ஆசித்து நிற்கின்றேன். அன்புமிக்க விருந்தினர்களே, மிக்க மகிழ்ச்சியோடு பேசாலை வெற்றி அன்னை பங்கு சமூகம் சார்பாக மீண்டுமாக உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்று கொண்டு இந்த விளையாட்டு நிகழ்வுகளை கண்டு மகிழ்ந்து முடிவு வரை இருந்து செல்லுமாறு எல்லா விருந்தினர்களையும், இந்த மேடையில் இருக்கின்ற எல்லா விருந்தினர்களையும், நடுவர்கள் உட்பட எல்லா விருந்தினர்களையும் அன்போடு வருக வருகவென்று வரவேற்றுக் கொள்ளுகின்றேன். நாம் இந்த நிகழ்வினை நம்முடைய ஆலய வளாகத்திலே, ஆலய முன்றலிலே நடத்துகின்றோம். சந்தோஷமான விஷயம். இங்கே தரப்பட்டிருக்கின்ற ஒழுங்குகளை தயவு செய்து மதித்து கொள்ளுங்கள். சில இடங்களில் கொடி போட்டிருக்கு, கயிறெல்லாம் கட்டியிருக்கு, அதுக்குள்ளால பூந்து வரக்கூடாது. அதுக்காகத்தான் இந்த மண் இருக்கிற, மணல் மண் இருக்கிற இடம் விளையாட்டு நிகழ்வுகள் நடைபெற போகிற இடம். ஆகவே அதுக்குள்ளே அம்மா அப்பாலாம் வந்து நீங்கள் அதற்கு இடையூறாக இருக்கக்கூடாது, இருக்க மாட்டீர்கள் என்று எனக்கு தெரியும். என்றாலும் சொல்லி வைக்க வேண்டியதனுடைய கடமை. அத்தோடு இந்த மதில்கள் எல்லாம் ஏறி இருக்க வேண்டிய தேவையில்லை. இந்த இடத்தை சூழ நின்று நீங்கள் சந்தோஷமாக உங்களுடைய பிள்ளைகளை ஊக்கப்படுத்தி இந்த சின்ன மழலைகளுடைய நிகழ்வுகளை பார்த்து சந்தோஷமாக இருந்து செல்லும்படியாக உங்களை அன்பாக கேட்டுக்கொள்ளுகின்றேன். ஆலய வளாகம் என்றபடியினால் தயவு செய்து யாரையும் நீங்கள் செய்ய மாட்டீங்க, விசில் அடிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஊக்கப்படுத்துங்கள், அவர்களை பாராட்டுங்கள், கைதட்டுங்கள், ஏனைய காரியங்களை செய்யுங்கள். தயவு செய்து விசில் அடிக்க வேண்டாம் என்று அன்பாக கேட்டுக்கொள்ளுகின்றேன். ஆலய வளாகத்திலே இந்த விளையாட்டு நிகழ்வு நடைபெறுவதனால் அதற்குரிய சூழல், அதற்குரிய கலாச்சாரம், அதற்குரிய பண்புகள் இந்த இடத்திலே பேணப்பட வேண்டும் என்று மிக கண்டிப்பாக கேட்டுக்கொள்ளுகின்றேன். தேவையற்ற குழப்பங்கள், பிரச்சனைகள், எதுவும் இந்த வளாகத்திற்குள்ளே நடைபெறக்கூடாது என்று மிகவும் வினயமாகவும் அன்பாகவும் கேட்டுக்கொள்ளுகின்றேன். இது வருடத்திலே ஒரு முறை நடைபெறுகின்ற விழா, மிக சந்தோஷமான விழா, பார்ப்பதற்கு இனிமையான விழா. அவர்கள் செய்தாலும் செய்யாவிட்டாலும் சந்தோஷமான விழா. ஓடினாலும் ஓடாவிட்டாலும் அம்மாண்டு அழுது கொண்டு போனாலும் அந்த இடத்துல நின்றாலும் எல்லாமே இந்த விளையாட்டினுடைய மகிமை, அதனுடைய உன்னதம், அதனுடைய சிறப்பு. ஆகவே இந்த நிகழ்விலே உங்கள் எல்லாரையும் கடைசி வரை நின்று, கடைசி பரிசு கொடுக்கும் வரை நின்று செல்லும்படியாக உங்களை அன்பாக கேட்டுக்கொள்ளுகின்றேன். இந்த நிகழ்வுக்கு நடுகவர்களாக வந்திருக்கின்றவர்களையும் அன்போடு வரவேற்று கொண்டு எல்லாரும் பொறுப்போடு செயற்படும்படி உங்களை அன்பாக கேட்டுக்கொள்ளுகின்றேன். ஆசிரியர்களை நான் இந்த நேரத்திலே நன்றியோடு நினைக்கின்றேன். இந்த 166 பிள்ளைகளையும் உருவாக்கி 9 ஆசிரியர்கள் உருவாக்கி எடுப்பது என்பது சும்மா லேசான காரியம் அல்ல. 3 பேண்ட் ஏனைய காரியங்கள் இந்த சின்ன மழலைகளை கொண்டு செய்வதென்பது மிக மிக கடினமான காரியம். நீங்கள் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். கடந்த ஆண்டு உங்களுடைய விளையாட்டு நிகழ்வை பார்த்தேன், சந்தோஷம் அடைந்தேன். இந்த ஆண்டும் உங்களால் உருவாக்கப்பட்ட இந்த விளையாட்டு நிகழ்வு மிக சிறப்பாக இருக்க வேண்டும் என்று ஆசிப்பதோடு விரும்புவதோடு இந்த பிள்ளைகளை இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் உருவாக்கி வருவதற்கும் பொறுப்போடு நீங்கள் புனித மரியாள் பாலர் பாடசாலை, விக்டரிஸ் பாலர் பாடசாலை, அமலதாசன் பாலர் பாடசாலையிலே இருந்து உங்களுடைய பிள்ளைகளாக ஏற்றி இவர்களுக்கு உருவாக்கம் கொடுத்து வருவதற்காகவும் இந்த பெற்றோர் சமூகம், இந்த பங்கு சமூகம் சார்பாக உங்களை பாராட்டி உங்களுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு இந்த பெற்றோருடைய நிர்வாகத்தையும் இந்த பாலர் பாடசாலைகள் இணைந்த நிர்வாகத்தையும் உங்களுடைய பொறுப்பான பணிகளையும் நினைத்து உங்களையும் பாராட்டி கொண்டு இந்த விழாவுக்காகவும் ஏனைய விழாவுக்காகவும் ஒவ்வொரு பாடசாலைகளிலும் தோள் கொடுக்கின்ற பெற்றோரே, உங்களுடைய பங்களிப்புகள் வியக்கத்தக்கவை பார்த்திருக்கின்றேன். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள் மட்டிலே ஆர்வமாக அத்தனை காரியங்களையும் டீச்சர்மாரோடு சேர்ந்து ஆசிரியரோடு சேர்ந்து செய்து வருவது மகிழ்ச்சியை தருகின்றது. பெற்றோரே, உங்களையும் நன்றியோடு நினைத்து பாராட்டுகின்றேன். இந்த விளையாட்டு விழாவிற்கு பல்வேறு வழிகளிலே ஒத்துழைப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற எல்லாரையும் இந்த நேரத்திலே பாராட்டி இந்த விளையாட்டு விழா இனிதே நடந்து முடிவதற்கு அருமையான காலநிலையை தந்திருக்கின்ற கடவுள் தொடர்ந்தும் அந்த இனிமையான காலநிலையோடு இந்த விளையாட்டு விழா நடந்து முடிய அத்தனை ஆசீர்களையும் தருவாராக. உங்கள் ஒவ்வொருவரையும் மீண்டுமாக அன்பாக வரவேற்று, யாருக்கும் குழப்பமில்லாமல் எல்லாரும் இந்த விளையாட்டு விழாவை மகிழ்வாக கண்டு களிக்க வேண்டுமென்று உங்களை அன்பாக வினயமாக கேட்டு அழைப்பிற்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.
தலைமையுரையினையும் ஆசியுரையினையும் வழங்கிச் சென்ற எமது அன்பிற்குரிய பங்கு தந்தை அவர்களுக்கு எமது மன R Aadhiya, M Mary.
Saint Mary's முன்பள்ளி J Aditi, S Siddharth, N Jarish.
Amaladasan முன்பள்ளி L Aradhya, T Dhyansan, O Advika, T Bernice Diya.
வந்திருந்தார்கள். தடைதாண்டல் நிகழ்விலே பங்கு பெற்றிய எமது சிறார்
ஜே ஓஸ்மன் குலாஸ் அவர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தொடர்ந்து கூறிக்கொண்டு, அதனைத் தொடர்ந்து முதலாம் வருட சிறார்
சிறார்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்பொழுது நடைபெற்று முடிந்தது முதலாம்
முன்பள்ளி I Idalya, M Thalir, L Ruthvika.
வருட சிறார்களுக்குரிய சிறப்பு நிகழ்ச்சி. ஆகவே ஆசிரியர்கள்